என்ன குணா, ரிஷி சொல்றதெல்லாம் உண்மையா? சார், ஃபர்ஸ்ட் என் பேர் குணா இல்லை, சரவணா. ஓ, ஆள் மாறாட்டம் பண்ணி என் பொண்ணை ஏமாத்தி என் சொத்தை அபகரிக்கலான்னு வந்திருக்கியா?
எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வேலையை பண்ணியிருப்ப நீ. நாங்கள்லாம் உன்னை இந்த வீட்டு பையனாக தான் நான் நினச்சிட்டு இருந்தோம். இப்படி ஏமாத்தோன்னு நான் நினைக்கவே இல்லை. எங்கள் வீட்டு பிள்ளைகிட்ட என்ன சொல்லிடா ஏமாத்தின? எதுக்குடா ஏமாத்தின?
வேற எதுக்கு ஆண்டி, உங்க சொத்தெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு தான். இவனை மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் நல்ல பணக்கார பொண்ணாக பார்த்து லவ்ங்கிற பேர்ல ஏமாத்தி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி சொத்தை அபகரிக்கிறாங்க. ஆமாம், என் பையன் ரிஷி சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் தான் பணக்கார பிள்ளைங்களெல்லாம் ஏமாத்துறாங்க. அந்த பிள்ளைங்களும் லவ்ங்கிற பேர்ல ஏமாந்து போறாங்க. இவனெல்லாம் போலீஸ்ல தான் பிடிச்சி கொடுக்கணும். சார், நான் சொல்றத ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க சார். என்னடா கேட்கணும், என்ன கேட்கணும்? உன்னோட யோகியதை என்னன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு. ஒழுங்கு மரியாதை இந்த ஊரை விட்டு போயிரு. இல்லைன்னா மலேசியா போலீஸ் கிட்ட நீ சிக்குன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
பெரியப்பா, நான் பேசலாமா? முதல்ல எல்லாரையும் நீ மன்னிச்சிடுங்க. உங்களை எதிர்த்து பேசணுங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. இது என்னோட வாழ்க்கை. இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையை யாரோ யாரோ தான் டிசைட் பண்ணாங்க. இனிமேல் என்னோட வாழ்க்கையை நான் தான் டிசைட் பண்ண போகிறேன். பெரியப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி இவர் சொத்துக்காகவோ பணத்துக்காகவோ என்னை லவ் பண்ணலை. அவர் என்னை லவ் பண்ணும்போது நான் பணக்காரனோ எனக்கு இவ்வளோ சொத்து இருக்கணும் அவருக்கு தெரியாது. நீங்களும் பெரியம்மாவும் என்னை நிர்கதியாக விட்டதுக்கப்புறம் நான் மால்டீவ்ஸில் என் ஃப்ரெண்டு சொன்னான்னு ஒரு வேலையை பார்க்க போனேன். அங்கே ஒரு பொறுக்கி எல்லா பொண்ணுங்களையும் பாம்பேக்கு கடத்திட்டு இருந்தான். என்னையும் கடத்ததுக்கு முயற்சி பண்ணான். அப்போ தான் அகிலாவும் அகிலாவோட வீட்டுக்காரும் என்னை சேவ் பண்ணாங்க. என்னை காப்பாற்றி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ தான் இவர் எனக்கு பழக்கம். நான் சத்தியமாக சொல்கிறேன் பெரியப்பா, அந்த டைம் இவருக்கு நான் யாருன்னே தெரியாது. நான் கல்யாணமான ஒரு விதவைன்னு மட்டும்தான் இவருக்கு தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக பழகணும். அதுக்கப்புறம் தான் இவருக்கு என் மேலேயும் எனக்கு அவர் மேலேயும் காதல் வந்தது. எவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் எங்கள் மனசில் உள்ள காதலை நாங்கள் வெளிப்படுத்திக்கிட்டோம். அவர் இங்கே வந்து டிரைவராக சேர்ந்தார் எனக்காக. ஒரு நாள் மலேசியா முருகன் கோயிலில் வச்சு எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. அவர் என் கழுத்தில் தாலி கட்டிட்டாரு. இனிமேல் அவர் என்னோட புருஷன். என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா. இந்த நிச்சயதார்த்தத்தையும் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு என் சரவணா வேணும். நான் அவன் கூட வாழணும், அவ்வளோதான். உங்கள் சொத்து எதுவுமே எங்களுக்கு வேணாம். எங்களை விட்டுருங்க. நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நல்லபடியாக ஆரம்பிச்சுக்கிறோம்.
ஏய் கேசவா, என்ன நடக்குது? என் பையனுக்கு வாக்கு கொடுத்துட்டு யாரோ ஒரு டிரைவருக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க? என்னடாமா சொல்ற, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாம் பெரியப்பா, நான் சரவணனை ரொம்ப லவ் பண்ணுறேன் பெரியப்பா. வாழ்ந்தா அவர் கூட தான் வாழுவேன். ப்ளீஸ் பெரியப்பா, நீங்களும் பெரியம்மாவும் அம்மா அப்பா ஸ்தானத்துல இருந்து எங்களை ஆசீர்வதிச்சு எங்கள் வாழ்க்கையை வாழ விடுங்க. எங்களுக்கு வேற எதுவும் வேணாம். உங்கள் பணம் காசு எனக்கு எதுவுமே வேண்டாம். எனக்கு என் சரவணா தான் வேணும். அவனை என்கிட்ட இருந்து பிரிச்சு வந்தீங்க பெரியப்பா.
கண்டிப்பா பிரிக்க மாட்டேன்டா, கண்டிப்பா பிரிக்க மாட்டேன். நீ இது வரைக்கும் உன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டது போதும். இனிமேலாவது நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழு.
ஆமாண்டா, பெரியப்பா சொல்றது சரிதான். உன் வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துட்ட. அதை தடுக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீயும் சரவணனும் நல்லபடியாக வாழுங்க. நாங்கள் தடுக்க மாட்டோம்.
ஏய் கேசவா, என்ன பேசிட்டு இருக்க? ஒரு நிமிஷம், என் பொண்ணுகிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். ப்ளீஸ் நீங்க கொஞ்சம் வெளியில போறீங்களா? வாங்க டேடி போவோம். கூப்பிட்டு வச்சு இன்சல்ட் பண்றாங்க. இவங்களை வேற விதமா பாத்துக்கலாம்.
பெரியப்பா, நீங்கள் சொல்றது உண்மையா பெரியப்பா?
சத்தியமா உண்மைதான்டா. நானும் இந்த பையனை ஆரம்பத்துல இருந்தே வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் இந்த பையன் பணத்துக்கு ஆசைப்பட்டது கிடையாது. ஒரு வார்த்தை பெரியப்பா கிட்ட சொல்லியிருந்தா நல்லபடியா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பேன்ல. எதுக்குடா எல்லாரும் இருந்தோம் அனாதை மாதிரி இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? எங்களை விட அவங்க வீட்டுல எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
சாரி பெரியப்பா, எனக்கு வேற வழி தெரியல. இந்த ரிஷியை நீங்கள் கட்டாயப்படுத்தி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களோன்னு நான் இவரை தாலி கட்ட சொல்லிட்டேன்.
ஆமாங்க சார், எங்களை மன்னிச்சிருங்க. அம்மாவோட ஆப்ரேஷனுக்காகத்தான் நானும் மைத்திலியும் இங்க இருக்கோம். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டிய நான் என் ஊருக்கு கூட்டிட்டு போயிருவேன். ஏன்னா ஆப்ரேஷன் வரைக்குமாச்சும் என் பொண்ணு என் கூட இருக்கணும்னு அவங்க கேட்டுக்கிட்டதா மைத்திலி என்கிட்ட சொன்னான். அதுக்காக தான் சார் நான் இங்கே இருக்கேன். மற்றபடி உங்கள் சொத்துக்காகவும் உங்கள் பணத்துக்காகவும் நான் ஆசைப்பட்டீங்க இல்லை சார். எனக்கு தெரியும்பா நீ பணத்துக்காக ஆசைப்படலைன்னு. நீ கவலைப்படாத. என் பொண்டாட்டியோட ஆப்ரேஷன் சீக்கிரமாக முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே சேர்ந்து உன் ஊருக்கு போவோம். அங்கே போய் உங்கள் அம்மா அப்பா கிட்ட நான் பேசுகிறேன். முறைப்படி உங்கள் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
பெரியப்பா ரொம்ப thanks பெரியப்பா.
அழாத ராமா, அழாத. என்ன பிரச்சனை வந்தாலும் பெரியப்பா சமாளிச்சிடும், சரியா?
அழுகாதடா தங்கமே, இது வரைக்கும் நீ அழுதது போதும். இனிமேலாவது நீ ஆசைப்பட்டவனோட உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழு. பெரியமாக்கும் பெரியப்பாக்கும் அது போதும். என் பொண்ணு நல்லபடியாக பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா அம்மா, அவ என்னோட உயிர். கண்டிப்பா நான் அவளை நல்லபடியா பார்த்துக்குவேன்.
நல்லதுப்பா.
சார் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க வேணாம். அந்த ரிஷி ரொம்ப பெரிய பொறுக்கின்னு எங்க மாமா ஃபோன் பண்ணி சொன்னாரு. ரிஷி பெங்களூர்ல பயங்கரமான ரவுடி கூடலாம் சகவாசம் வச்சிருக்கிறதா எங்க மாமா சொன்னாரு. அதனால கண்டிப்பா அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான் சார். நீங்க கவலைப்படாதீங்க. அவன் ஏதாவது பிரச்சனை பண்றதுக்கு முன்னாடி நான் போலீஸ்ல அவன் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன். கண்டிப்பா இனிமே உங்க ரெண்டு பேத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன். சரிங்க சார். ராணி, மைத்திலியை உள்ள கூட்டிட்டு போ. நான் போய் போலீஸ்ல ரிஷி மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரேன். நமக்கு எந்த பிரச்சனையும் வராம அவங்கள பாதுகாப்பு கொடுக்க சொல்லுவோம்.
சரிங்க.
வாப்பா சரவணா, என் கூட வா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். சரிங்க ஐயா.
என்ன பண்ணுறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
என்ன புரிய மாட்டேங்குது?
இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
சொன்னால் தானே தெரியும்.
இன்னைக்கு என்னோட பழைய ஆஃபீஸில் இருந்து மெயில் வந்துருந்துச்சு.
அப்படியா? என்னென்னு வந்துருந்துச்சு?
என்னைய பழையபடியும் வேலையில் ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. ஒன் இயருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நல்ல விஷயம் தானே.
என்ன பண்ணாட்டி அப்புறம் இந்த வேலை என்ன பண்ணுறது? அதான் எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. இப்போ வந்த வேலைக்காக நான் பழைய வேலையை விடவா, இல்லை பழைய வேலைக்காக இந்த வேலையை விடவா? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நீ எதனா ஒரு ஐடியா சொல்லு பொண்டாட்டி.
இந்த வேலையை விட்டுட்டு நீ பழைய வேலையிலே ஜாயின் பண்ண. புதுசு வந்துடுச்சுங்கிறதுக்காக பழசை மறந்துடக்கூடாதுல்ல. உங்கள் பழைய ஆஃபீஸில் உனக்காக இவ்வளோ தூரம் இறங்கி வந்து செய்கிறாங்கன்னா உன் மேலே அவங்களுக்கு எவ்வளோ மரியாதை இருக்குன்னு பாரு. நீ நல்லபடியாக ஒர்க் பண்ணதுனால தான் உனக்கு இவ்வளோ ப்ரையாரிட்டி தராங்க. நீ அதை இக்னோர் பண்ணாதடா. அதனால் இந்த வேலையை விட்டுட்டு உன்னோட பழைய வேலையிலே ஜாயின் பண்ண. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம பெங்களூர் போயிடுவோம். நீ நேராகவே ஆஃபீஸ்க்கு போய் வேலையை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உன்னோட பழைய ஆஃபீஸில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எதனா உதவினா டக்குன்னு செய்வாங்க. அதான் சொல்கிறேன்.
ஏ என்னடி, டூ மந்த்ஸாக இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ திடீர்னு வேலையை விட்டால் அவங்க என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, சொல்லி பாரு.
மினிமம் ஒன் இயராவது ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்கணும்டி.
அப்படின்னு கான்ட்ராக்டில் சைன் பண்ணியிருக்கியா?
இல்லை.
உனக்கு என்ன தோணுது? இந்த வேலையே ஓகேன்னு தோணுதா?
இல்லடி, எனக்கு குழப்பமாகவே இருக்கு.
அப்போ ஆண்டியை கூப்பிட்டு கேளு, அவங்களோட சஜஷன் என்னன்னு கேளு. எல்லார்கிட்டையும் கேளு, எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னு கேளு. அதுக்கப்புறம் உனக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை செய், சரியா?
ஓ, நான் தான் ஆல்ரெடி குழப்பத்தில் இருக்கேன்னா இவ அதுக்கு மேலே குழப்பி விட்றாளே.
நான் என்னடா குழப்பி விட்டேன்?
எதனா சொல்லு பொண்டாட்டி.
லூசாடா நீ? இவ்வளோ நேரம் நான் மாங்கு மாங்குன்னு பேசிகிட்டு இருக்கேன், எதை நான் சொல்லுன்னு சொல்கிற? உன்னோட பழைய ஆஃபீஸ்லேயே சேர்றது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுது. யோசிச்சு பாரு. இதோ அங்கிளே வந்துட்டாங்க, அங்கிள் கிட்ட கேளு.
என்னடா கேட்கணும்? அப்பா, திருப்பியும் நீ பழைய ஆஃபீஸில் ஜாயின் பண்ண சொல்லி மெயில் வந்திருக்குப்பா. இப்போ என்ன பண்ணுறது? ஒரே குழப்பமா இருக்குது. இந்த வேலையை விட்டுட்டு நான் அந்த ஆஃபீஸ்லேயே ஜாயின் பண்ணிடவா? சேலரியும் இன்க்ரிமெண்ட் பண்ணுறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வேலையை பாதியில் விட்டுட்டு நான் அந்த வேலையில் எப்படிப்பா ஜாயின் பண்ணுறது? அவங்களையும் அவாய்ட் பண்ண முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரே குழப்பமா இருக்குது. ஆமாம், நீங்கள் ஏன்ப்பா இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? என்னாச்சுப்பா?
ஆமாம் மாமா, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா நிவ்யா, அங்கிளுக்கு தலைவலியாக இருக்கு. ஒரு கப் காஃபி மட்டும் கொண்டு வரியா?
Okay uncle.
அப்பா என்னாச்சுப்பா?
ஐயா, நான் உன்கிட்ட சொன்ன என் மேல கோவப்பட மாட்டேல.
என்னன்னு சொல்லுங்க. பா என்னாச்சு, எதுக்கு அழுகுறீங்க?
அப்பா இது வரைக்கும் பிஸ்னஸ்க்காக இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தேன்டா.
என்னப்பா சொல்றீங்க, இருபத்தஞ்சு லட்ச ரூபாயா?
நான் பண்ற எல்லா பிஸ்னஸும் லாஸ்ல தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ பண்ற பிஸ்னஸ் தான் கொஞ்சம் பிக்கப் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. சரி, அதில் வேற காசை வச்சு கடனை அடைச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் வட்டி மேலே வட்டி போய்க்கிட்டே இருக்கு. பணம் கொடுத்தவன் உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு, அதனால உங்கள் ஆஃபீஸையும் வீடையும் என் பேரில் எழுதி வைங்கன்னு மிரட்டுறான்ப்பா.
என்னப்பா ஷாக் மேல ஷாக்கா கொடுத்துட்டு இருக்கீங்க? நீங்க எதுக்குப்பா அவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கீங்க? பண்ண பிஸ்னஸ் லாஸ் ஆயிருந்துச்சுன்னா விட்டுருக்க வேண்டியதானே? எதுக்கு திருப்பி திருப்பி காசு வாங்கி ஏமாந்துருக்கீங்க இப்படி? இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரியுமா?
தெரியாதுடா. பிஸ்னஸ்க்காக அவகிட்டயும் நிறைய பணம் வாங்கியிருக்கேன். அவளோட நகையும் நிறைய அடகு வச்சிருக்கேன். இவ்வளோ நாள் பண்ண பிஸ்னஸ்க்கு இப்போ பண்ணுற பிஸ்னஸ் தான் எனக்கு நல்ல கை கொடுக்குது. ஆனால் அந்த ஆஃபீஸையும் அந்த கடன் கொடுத்தவன் கேட்குறான்டா, இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணத்தை வை, இல்லைன்னா உன் வீடையும் ஆஃபீஸையும் என் பேரில் எழுதி வைன்னு மிரட்டுறான்டா.
அப்பா நீங்க எவ்வளோதான் வாங்குனீங்க?
நான் ஸ்டார்டிங்கில் பதினஞ்சு லட்ச ரூபா தான்டா கடன் வாங்கினேன். இப்போ என்னென்னமோ கணக்கு சொல்லி இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் சொல்கிறான்டா. ஒன்றுமே புரியலடா.
சரி சரி, நீங்க கவலைப்படாதீங்க, என்னன்னு பார்ப்போம். அந்த கடன் கொடுத்தவன் யாருன்னு என்கிட்ட காட்டுங்க. அவன்கிட்ட கரெக்டான கணக்கு நான் கேட்கணும். நீங்கள் வாங்கின கடனுக்கு எவ்வளோ வட்டி ஏறி இருக்குன்னு செக் பண்ணிட்டு நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்கோ புரட்டி அவன் கையில் கொடுத்துருவோம், சரியா? ஆனால் இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் புரட்ட முடியாதுப்பா.
இப்போ என்னப்பா பண்ணுறது?
இப்போ வந்து கேளுங்கப்பா. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி எதுவுமே என்கிட்ட சொல்லாதீங்க. கடனை வாங்கினதுக்கப்புறம் வட்டியெல்லாம் வந்ததுக்கப்புறம் என்கிட்ட வந்து என்ன பண்ணுறதுன்னு கேளுங்க. அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சால் இன்னும் கோவப்படுவாங்க. நீங்கள் பண்ணுறது சுத்தமாக சரியில்லை. என்கிட்ட சொல்ல வேணாம், அம்மா கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல.
டேய் என்னடா பேசுற? அவ கோவப்படுவாடா. அவ கோவத்தை என்னால் தாங்கிக்கவே முடியாது.
இப்படி யார்கிட்டயோ போய் ஏமாந்துருக்கீங்கப்பா. நீங்கள் சொல்கிறத பார்த்தா அநியாய வட்டி கணக்கு மாதிரி இருக்கு.
டேய் தம்பி, நாளைக்கே வீடையும் ஆஃபீஸையும் ஜப்தி பண்ணுறதா சொல்லியிருக்கான்டா. இல்லைன்னா என்னைய போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்கிறான்டா. அப்பா பண்ணது தப்பு தான்டா. அப்பாவை மன்னிச்சிடுடா. எப்படியாச்சும் என்னை காப்பாத்துடா. இந்த பிரச்சனையில இருந்து நீ எப்படியாவது வெளியில கொண்டு வா கண்ணா.
சரி, கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. நாளைக்கு உங்கள் கூட நானும் மனு ப்ரோவும் வரோம். அந்த கடன் கொடுத்தவன் யாருன்னு காட்டுங்க. உண்மையான கணக்கு என்னன்னு செக் பண்ணிட்டு அவனுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை கொடுப்போம், சரியா? வாங்கினது பதினஞ்சு லட்ச ரூபானா எப்படி வட்டி இவ்வளோ வரும்? பணம் வாங்கி எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு வருஷம் ஆகுது.
வட்டி எவ்வளோ?
ரெண்டு பர்சன்டேஜ்.
ரெண்டு பர்சன்டேஜா?
ஆமாப்பா. சரி விடுங்க, நாளைக்கு அவங்ககிட்ட கிளியராக கேட்போம். ஃபீல் பண்ணாதீங்க, சரி பண்ணிடலாம். சரியா? நான் ஏற்கனவே என்ன வேலையை டிசைட் பண்ணுறதுன்னு குழப்பத்தில் இருக்கேன். இப்போ வேற நீங்கள் இதை வேற சொல்கிறீங்க. நான் என்னதான் செய்கிறதுனே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என் சேவிங்ஸில் அஞ்சு லட்ச ரூபா தான்ப்பா இருக்குது. அம்மா நகையும் அடகு வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க. நான் கேட்கணுன்னா நிவ்யா நகை தான் கேட்கணும். நிவ்யா கிட்ட போய் எப்படிப்பா கேட்குறது? எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். நான் வேணா என் ஆஃபீஸில் லோன் கிடைக்குமான்னு ட்ரை பண்ணி பார்க்குறேன். அப்படி இப்படின்னு ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா தேற்ற முடியும். இருபத்தஞ்சு லட்ச ரூபாலாம் என்னால் தேற்ற முடியாதுப்பா.
சரிப்பா, நாளைக்கு மனுவும் நீயும் வரல, அவன்கிட்ட கணக்கு கரெக்டாக கேட்டு என்னன்னு பேசுங்க. எனக்கு அந்த ஆஃபீஸ் வேணும்ப்பா. நல்லபடியாக பிஸ்னஸ் போய்கிட்டு இருக்கு. அப்பா நீ கொடுத்த காசை உன்கிட்ட எப்படியாவது திருப்பி கொடுத்துரு. தயவு செஞ்சு அப்பாக்காக அந்த ஆஃபீஸை திருப்பி கொடுத்துருப்பா.
என்னப்பா பேசுகிறீங்க? காசெல்லாம் ஒன்றும் நீங்கள் திருப்பி கொடுக்க வேண்டாம். உங்களுக்காக இது கூட நான் செய்ய மாட்டேனா? என்ன கோவம்னா நீங்கள் கடன் வாங்கினது ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலைங்கிறது மட்டும்தான். இப்பயாச்சும் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களை நான் அப்படியே விட்டுற மாட்டேன். நம்ம ஆஃபீஸையும் நான் அப்படியே விட்டுற மாட்டேன். எப்படியாச்சும் மீட்டுருவேன். சரியா? கவலைப்படாமல் போங்க. நான் பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணுறேன். அது வரைக்கும் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம்.
சரிப்பா.
இருபத்தஞ்சு லட்ச ரூபா எங்கே போகிறது அவ்வளோ காசுக்கு? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இந்த அழகுல நம்ம வேலையை விட்டோம்னா உள்ளதும் போயிடும். பேசாமல் இந்த வேலையை கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் நம்ம ஆஃபீஸில் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். இப்போதைக்கு இன்கம்னு பார்த்தா நம்ம வேலை பார்க்குற காசு மட்டும்தான். அதனால இதை விட்டுறக்கூடாது. ஷோ கடவுளே, இதெல்லாம் மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல.
எங்கடா அங்கிளை காணோம்? டேய், உன்கிட்ட தான் பேசுகிறேன்.
பொண்டாட்டி, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு பொண்டாட்டி.
என்னாச்சுமா? ஏன்?
உன்கிட்ட நான் அப்புறமா சொல்றேன். கொஞ்ச நேரம் நான் இப்படியே சாஞ்சுக்கட்டுமா?
என்னடா இப்படி கேட்குற? சாஞ்சுக்கோ. என்னாச்சு பிரிஷா, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க? அங்கிள் ஏன் சோகமாக இருந்தாங்க? என்ன ஆச்சு?
நான் சொல்றேன்டி, ஒரு பிரச்சனை, அவ்வளோதான் இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியும்.
பிரச்சனையா? என்ன பிரச்சனைடா?
சொல்கிறேன், ப்ளீஸ் பொண்டாட்டி, இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் கேட்காத.
சரி, நான் உன்கிட்ட ஒன்றும் கேட்க மாட்டேன். எப்போ என்கிட்ட சொல்லணும்னு தோணுதோ நீ அப்போ சொல்லு. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரமாக சரியாயிரும், நீ கவலைப்படாத. சரியாடா?
சரிடி.